வணக்கம். செல்வகுமாரின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி எட்டு சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை சுருக்கம். அதாவது அறுவடை விவசாயிகள், விதைப்பு விவசாயிகள், பூச்சி விரட்டி அடிக்கும் விவசாயிகள், உலர்த்தும் பணி மற்றும் பிற பணிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். ஏற்கனவே வங்கக்கடலில் உருவாகி தமிழ்நாட்டின் வளிமண்டலம் வழியாக அரபிக்கடலை நோக்கி நகர்ந்த நிகழ்வு அரபிக்கடலிலே கேரள கடலோரம் வளிமண்டல சுழற்சியாக நீடித்துக் கொண்டு தற்பொழுது லட்சத்தீவு மாலத்தீவு பகுதி நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக நேற்று வரை தமிழ்நாட்டிலே பல பல பல்வேறு இடங்களில் கனமழை பொழிவை கொடுத்த நிலையில அதிகபட்சமாக கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் மட்டும் சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்திலே பத்து சென்டிமீட்டர் மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. மேலும் பல இடங்களில் ஐந்து, அம்மாப்பேட்டை ஈரோடு மாவட்டம் அம்மாப்பேட்டையில் கூட ஐந்து சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இன்னும் கிடைக்கப்பட்ட தகவலின்படி இன்னும் நிறைய இருக்கும். அறிக்கை கிடைத்ததும் பதிவு செய்கிறேன். இன்றைய மழை வாய்ப்பு எப்படி இருக்கும்? இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பெரிய அளவிலே பரவலான மழை பொழிவு இருக்காது. ஆனாலும் மழைக்கு வாய்ப்பு இன்றைக்கு ஒரு நாள் இருக்கிறது. கண்டிப்பாக கடலூர் மாவட்டம், கடலூர் அதாவது ஓட்டிக்கு தெற்கே சிப்காட் பகுதியில் தொடங்கிய மழை தற்பொழுது கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டைக்கும் கடலூருக்கும் இடைப்பட்ட பகுதி வழியாக உள்ளே குள்ளஞ்சாவடி, நெய்வேலி, வடலூர் மற்றும் ஸ்ரீமுஷ்ணம், காட்டுமன்னார்கோவில், முட்டம் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தோட வடக்கு பகுதி, அதாவது காவிரி கரையோரம், மணல்மேடு உள்ளிட்ட பகுதிகள் வழியாக கிழக்கு மேற்கு நோக்கி அரியலூர் மாவட்ட எல்லைப்புறம் வரைக்கும், அதாவது விருதாச்சலம் மற்றும் நெய்வேலி இடைப்பட்ட பகுதி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் காட்டுமன்னார் கோயில்லாம். அதற்கு பிறகு அது பெரிதாக கொடுக்காது. இதே போல் ஒரு சில இடங்கள்ல ஆங்காங்கே ஆங்காங்கே இன்றைக்கு மதியம் இருக்கலாம். ஆனால் பரவலான மழைப்பொழிவிற்கு வாய்ப்பில்லை. இப்போ இதுல பூச்சி விரட்டி அடிப்பவர்கள் இன்றைக்கு ஒரு நாள் பார்த்து அடிக்கலாம். ஆனால் அது அனைவருக்கும் இருக்காது. நாளை முற்றிலுமாக மழைக்கு வாய்ப்பு இல்லை. நாளை அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி மழைக்கு வாய்ப்பு இல்லை. நாளை பூச்சி விரட்டி அடிக்கிறேன்னா அடிக்கலாம், இன்றைக்கு அடிக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஒரு சில இடங்களில் மழை குறுக்கீடு இருக்கும். ஆனால் முப்பதாம் தேதி மதியத்திற்கு பிறகு அடுத்த மழை வந்துவிடும். ஆகவே பூச்சி விரட்டி அடிப்பது முப்பதாம் தேதி சவால் சவால் நிறைந்தது. ஆனால் எல்லா மாவட்டங்களுக்கும் வருமா? அப்படி கிடையாது. முப்பதாம் தேதி டெல்டா மற்றும் வடகடலோரத்திற்கு மட்டும் முதல்ல, அடுத்தது தென்கடலோரம், அடுத்தது டெல்டா உள்ளே தென் உள்ளே, அடுத்தது வட மாவட்டங்களில் சற்று உள்ளே, அப்புறம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கலுக்கு தெற்கே, திருச்சிக்கு கிழக்கே, அரியலூர் பெரம்பலூருக்கு கிழக்கே, விழுப்புரத்திற்கு கிழக்கே வடகடல் ஓரம். இது மட்டும்தான் உறுதி. அதற்கு மேற்கே வாய்ப்பு இருக்கிறது மழைக்கு. அது பொழியட்டும். நிகழ்வோட தீவிரத்தன்மையை நாம் ஆய்வில் எடுத்துக்கொண்டு அறிவிப்போம். ஆனால் மழைக்கு வாய்ப்பு இருக்கு, ஆனால் உறுதி இல்லை. கிருஷ்ணகிரி, நீலகிரி ரெண்டுக்கும் குறைவான மழை இருக்கு. அதுக்கு கிழக்கே வர வர, தென்கிழக்கே வர வர மழைக்கு வாய்ப்பு கூடுதல். மழைக்கு வாய்ப்பும் கூடுதல், அளவிலும் கூடுதல். நம்பர் ஒன் இடம் கோடியக்கரை முனையும் ராமேஸ்வரமும் பிடிக்கும். அடுத்த இடைதான் டெல்டாவின் கடலோரமும் தென்கடலோரமும். அடுத்த இடம் டெல்டாவின் உள்பகுதி, தென் உள்பகுதி. அடுத்தது வடகடலோரம், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி. அடுத்தது மத்திய உள் மாவட்ட பகுதி. இதுதான் மழைப்பொழிவு. ஆக முப்பது முப்பத்தி ஓராம் தேதி பெரும்பாலான மழை இருக்கும். ஒன்றாம் தேதி டெல்டா தென் தமிழ்நாட்டில் இருக்கும். முப்பது முப்பத்தொன்னு எல்லா மாவட்டத்துக்கும் டெல்டா தென் தமிழ்நாடு உட்பட. ஒன்றாம் தேதி டெல்டா தென் தமிழ்நாடு, ரெண்டாம் தேதி தென் தமிழ்நாடு மட்டும். புரியுதுங்களா? அப்போ அறுவடை செய்யலாமா? இன்றைக்கு நாளைக்கு அறுவடை செய்யலாம். ஆனால் இன்றைக்கு இடையில நனைக்கு மழை வாய்ப்பு இருக்கு. ஆனால் நாளைக்கு ஃப்ரீ. டெல்டா மாவட்டங்களில் நெல் அறுவடைக்காக திட்டமிட்டிருப்பவர்கள் இன்றைக்கு நாளைக்கு அறுவடை செய்யலாம். ஆனால் இன்றைக்கு ஒரு முறை மழை குறுக்கீடு இருக்கலாம். ஆனால் நாளை மழை குறுக்கீடு இருக்காது. ஆனால் இன்றைக்கு மழை குறுக்கீடு இருந்தால் கூட தூறல் சாரல் மழைப்பொழிவு தான் கொடுக்கும். நேற்றைக்கு அவ்வளோ பெரிய வாய்ப்பாக இருந்த பொழுது கூட அது கொஞ்ச நேரம் மட்டும்தான் சில இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்தது. நிறைய இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்தாலும் டெல்டாவில் குறைவு தான். ஆனால் பிற மாவட்டங்களில் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. திருவண்ணாமலையில் நேற்று மீண்டும் ஒரு முறை வெள்ளம் வந்து விடுமோ என்ற அச்சுறுத்தலை பல மணி நேரங்கள் நீடித்து நின்று மழைப்பொழிவை கொடுத்தது. அவலூர்பேட்டையில் குறிப்பாக. இப்படி மழைப்பொழிவு இன்றைக்கு வாய்ப்பு இருக்கிறது, ஆனால் குறைவு. நாளை வாய்ப்பில்லை. இன்றைக்கும் நாளைக்கும் அறுவடை செய்யலாம். நாளை முழுமையான ஒரு பூச்சி விரட்டி அடிப்பதற்கு உகந்த நாள். உலர்த்துதலுக்கும் நாளை உகந்த நாள். இன்றைக்கே உகந்த நாள் தான் உலர்த்துதல் மற்றும் முன்னெச்சரிக்கை தேவை. நாளை முழுமையாக உலர்த்தலாம். அடுத்தது திங்கட்கிழமை முப்பதாம் தேதி மதியத்திற்கு பிறகு மழை வரும். அதனால திங்கட்கிழமை காலையிலிருந்தே வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். திங்கட்கிழமை காலையிலிருந்தே மேகமூட்டத்துடன் காணப்படும் பொழுது அப்ப நம்ம என்ன செய்ய முடியாது, உலர்த்துவது சவால். பூச்சி விரட்டி அடிப்பது திங்கட்கிழமை குழப்பம். அறுவடை செய்யறதை முற்றிலுமா தவிர்க்கிறதுக்கு நல்லது. மதியத்திற்கு மேல் டெல்டா கடலோரம் தென் கடலோரம் மழை வரும். உள்ளே முப்பத்தி ஓராம் தேதி வந்தாலும் கடலோரம் டெல்டா ஒவ்வொரு இடத்துக்கும் உள்ளே வாய்ப்பு முன்னேறுவதில் போராட்டம். போராடி முன்னேறினாலும் மழை வாய்ப்பு இருக்கிறது, ஆனால் குறைவான மழை வாய்ப்பும் குறைவு என்பதை புரிந்து கொள்ளணும். ஆகவே அனைவருக்கும் ஒரே மாதிரியாக இருக்காது. இடத்துக்கு இடம் இடத்துக்கு இடம் இன்ச்சுக்கு இன்ச்சு இன்ச்சுக்கு இன்ச்சு வாய்ப்புலையும் மழைப்பொழிவு குவான்டிட்டிலையும் மழையோட தீவிரத்தன்மையிலையும் பொழியும் நேரத்திலையும் எல்லாம் வேறுபடும். ஆக உதாரணத்துக்கு ஏற்கனவே பலமுறை விளக்கம் சொல்லி பதினேழு நிமிட ஆடியோ ஒன்று பதிவு செய்திருக்கிறோம். இது சுருக்க அறிக்கையாக வழங்கலாம் என்று இருக்கிறேன். சுருக்கமாக சொல்லப்போனால் உங்களுக்கு புரியணும். கோடியக்கரை முனையை விட தகட்டூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு கொஞ்சம் நேரம் கூடுதல், அந்த விட வாய்ப்பு குறைவு. இப்படியே போக போக கிருஷ்ணகிரி நீலகிரிக்கு ரொம்ப வாய்ப்பு குறைவு, ஆனால் வாய்ப்பு இருக்கிறது. மழையோட குவான்டிட்டியும் அளவும் குறைவா குறைவாக இருக்கும், மழை பொழியும் நேரமும் குறைவாக இருக்கும். ஆனால் டெல்டாவிலும் தென் தமிழ்நாட்டிலையும் மூன்று நாட்களுக்கு மழை வாய்ப்பு இருக்கு. முப்பத்தி முப்பது முப்பத்தொன்னு ஒன்னாம் தேதி, சில இடங்கள்ல ரெண்டாம் தேதி இருக்கும். தென் மாவட்டங்கள்ல கண்டிப்பாக முப்பது, முப்பத்தி ஒன்று, ஒன்றாம் தேதி, ரெண்டாம் தேதி மழை இருக்கும். நாலு நாள். இந்த நிகழ்விற்கு பிறகு அடுத்த நிகழ்வு எப்படின்னா எட்டாம் தேதி ஒன்பது, பத்து, பதினொன்று, எட்டு, ஒன்பது, பத்து கண்டிப்பாக அது இந்த முப்பதாம் தேதி வரக்கூடிய நிகழ்வை காட்டிலும் ஜனவரி எட்டாம் தேதி வரக்கூடிய நிகழ்வு கொஞ்சம் தீவிரம் கூடுதலாக தெரிகிறது. அது உள்ளேயும் ஏறி பெய்யலாம் என்று தெரிகிறது. அதையும் நீங்கள் வாய்ப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். காரணம் என்னன்னா, வங்கக்கடலுக்கு, அதாவது இப்போ வங்கக்கடலில் உருவாகி தமிழ்நாடு வரக்கூடிய நிகழ்வு அரபிக்கடல் பக்கத்துக்கு போகும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி போகும்பொழுது இந்த நிகழ்வும் அந்த நிகழ்வும் ஒரு இணைப்பு சுழற்சியால ஜனவரி எட்டு, ஒன்பது, பத்து தேதி நிகழ்வு உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம் என்று தெரிகிறது. வாய்ப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளணும். அரபிக்கடல் பக்கம் போனாதான் இது ரெண்டும் ஒன்னா இணைப்பை ஏற்படுத்திக் கொள்ளும். அரபிக்கடல் போகாம லட்சத்தீவு மாலத்தீவு பகுதியிலே நீடித்துக் கொண்டிருந்திருந்தால் அது பெரிய அளவில் இணைப்பை ஏற்படுத்தாது. ஆகவே அரபிக்கடல் பக்கம் போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வரக்கூடிய இந்த முதல் நிகழ்வு முப்பது, முப்பத்தொன்னு, ஒன்னாம் தேதி, ரெண்டாம் தேதி நிகழ்வு அரபிக்கடல் பக்கம் கேரள கடல் வரம் போவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி போனால் அது எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி வாக்கில் அரபிக்கடலை எதிரோட்டத்தில் இருக்கும். அப்பொழுது இணைப்பு சுழற்சியால் இணைக்கப்பட்டு உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கொடுக்கலாம் என்று தெரிகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அடுத்தபடியாக பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் உலர்த்துதல் அறுவடை பணிகளுக்கு இன்றைக்கும் நாளைக்கும் உகந்த நாள். முப்பதாம் தேதி மதியத்திலிருந்து கடலோரம் தொடங்கும் மழை டெல்டா தென் தமிழ்நாட்டிலே உறுதியாக பெய்யும். உள்ளே முன்னேறி பெய்யலாம். முப்பத்தொன்னு ஒன்றாம் தேதி டெல்டா தென் தமிழ்நாடுக்கெல்லாம் கொஞ்சம் நல்ல மழை பொழிவு இருக்கு. முப்பது முப்பத்தொன்னு அனைத்து மாவட்டங்களுக்கும் தெரிகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை மாறுதல் அறிந்து துல்லியம் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.